அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம பிலால் ரலியல்லாஹு அன்ஹு உங்களுடைய வாழ்க்கை வரலாறை பார்த்துக்கிட்டு இருந்தோம். இதனுடைய தொடர்ச்சி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மக்காவுடைய சந்தையில் விற்கப்படும் போது எல்லா அடிமைகளுமே பொதுவாக அவங்களுடைய எஜமானர்கள் வாங்கணுங்கிறதுக்காக தன்னுடைய வாய் திறமையை கொண்டும் பேசணும். நாங்கள் உங்கள் காலுக்கு செருப்பாக கிடப்போம், நீங்கள் என்ன வேலை சொன்னாலும் செய்வோம் அப்படின்னு சொல்லி. அப்படியே அந்த எஜமானர்கள் என்ன பா வாங்குறதுக்காக அவங்க அந்த அடிமைகளை பிரம்பால் அடிச்சும் அவங்கள தோலை கிள்ளி பார்த்தும் வாங்குவாங்களாம். இத்தனை கொடுமைகளுக்கு அப்புறம் யார் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள வாங்குறாங்கன்னா உத் உத் உமையா அப்படின்னு சொல்லக்கூடிய மக்காவிலேயே பெரும் குலத்தை சேர்ந்த ஒரு பெரும் பணக்காரர் இந்த பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள வாங்குறாங்க. அப்படி வாங்கினதுக்கப்புறம் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு நிறைய கொடுமைகளை அனுபவிக்கிறாங்க. பொதுவாக அடிமைகள் தானே கொடுமை தான். அப்படி அவங்க வந்து நைட்டு ஃபுல்லாக பேர்ச்சம்பழத்திலேருந்து கொட்டைகளை ஒட்டகங்களுக்காக எடுக்கிறதா எடுக்கிறவர்களாகவும் காலையில் ஃபுல்லாக அந்த ஒட்டகத்தில் பால் கறக்கக்கூடியவர்களாகவும் தான் இருந்திருக்காங்க. இப்படியே அவங்க வாழ்க்கை போய் கொண்டு இருக்கும்போது ஒரு நாள் அந்த ஒட்டகத்தில் பால் கறந்து விட்டு பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய தலைவர் உத்பாவும் அவங்களை விட பெரிய குலத்தை சேர்ந்த அபூ ஜஹல் இவங்க ரெண்டு பேரும் பேசி கொண்டிருக்கிறத கேட்குறாங்க. அவங்க தலைவருக்கு அந்த பாலை கொடுக்க போகும்போது முஹம்மது என்று ஒரு நபர் உருவாகியிருக்காராமே, மக்காவிலேயே ரொம்ப ஒரு அடிமையாக கடந்தவர், அதாவது யாருமே இல்லாத அனாதையாக கடந்தவர், இப்போ தன்னை இறை தூதரனும் ஒரே இறைவன் அல்லாஹ்வை தான் வணங்கணும் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிறாரு. அப்துல் முத்தலிஃபனுடைய பேரன் அப்துல்லாஹுடைய மகன் வெறும் ஒரு அனாதை தன்னை இறை தூதர் என்று சொல்லி கொண்டிருக்கிறார். ரொம்ப அடங்கி கிடந்த, இத்தனை வருடமாக அடங்கி கிடந்த ஒருவர் இப்போ தன்னை இறை தூதர் அப்படின்னு பேசிக்கிறாரு. ஒரே இணை இறைவனுக்கு தான் கட்டுப்படணும், இதை எல்லாத்தையும் விட எஜமானரும் அடிமையும் சமம், நிறத்தாலையும் குடும்பத்தாலையும் பணத்தாலையும்லாம் யாரையும் நம்ம பிரித்து பார்க்கக்கூடாது, இல்லா பி தக்வா, இரையச்சம் உடையவங்க தான் சிறந்தவங்க அப்படின்னு சொல்லி பேசி கொண்டிருக்கிறாமே இப்படின்னு இவங்க பேசுகிறது எல்லாத்தையும் கேட்டவுடனே பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு ரொம்பவே ஒரு ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருக்குது. நம்ம ஒரு அடிமை, என்னுடைய தகப்பன் ஒரு அடிமை, என்னுடைய தாய் ஒரு அடிமை, அடிமைக்கு பிறந்த நான் என்னுடைய வாழ்க்கை இப்படியே அடிமையாக போயிரும் நான் சிந்திச்சு கொண்டிருக்கிறேனே, நம்மையும் விடுவிக்க ஒரு கொள்கை உண்டா அப்படின்னு சொல்லி பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சிந்திக்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம அடிமையாகவே பிறந்தோம், அடிமையாகவே வளர்ந்தோம், அடிமையாகவே மரணிப்போம் அப்படின்னு நினைத்து கொண்டிருந்த நம்மளுக்கு நம்மையும் அடிமையும் முதலாளியும் சமம் அப்படின்னு சொல்கிற ஒரு கொள்கை உண்டா அப்படின்னு சொல்லி அவங்க சிந்திக்க ஆரம்பிக்கிறாங்க. சிந்திச்ச உடனே இவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க. நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள போய் பார்ப்போம், நம்ம வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வோம் அப்படின்னு சொல்லி சுப்ஹானல்லாஹ் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இவங்க எந்த அளவு முதன்மையாக இஸ்லாத்தை ஏற்றவங்க அப்படின்னு பார்த்தா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஏழு சஹாபாக்கள் மு ஏழு மனிதர்கள் முதன்மையாக இஸ்லாத்தை ஏற்றாங்க. அந்த ஏழு மனிதர்கள் யார்? நமக்கு தெரியும், நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரொம்பவே முதன்மையானவங்க, அவங்க தான் இஸ்லாத்தையே உங்களுக்கு இறங்குனது. அதுக்கப்புறம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு, சுமையா அவர்களுடைய தாய் சுமையா ரலியல்லாஹு அன்ஹு, மிக்தாத் அப்படின்னு சொல்லக்கூடியவர் அந்த சஹாபா, அப்புறம் பிலால் இப்னு ரபஹா, சுஹைப். இந்த ஏழு மனிதர்களும் முதன்மையாக இஸ்லாத்தை ஏற்றவங்க. சுப்ஹானல்லாஹ். இதில் நம்ம பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் ஒருத்தவங்க. இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.